தமிழின அழைப்பிற்கு துணை போகும் அனுர, சபையில் கிழிக்கப்பட்ட அரசின் முகத்திரை. இலங்கை வருகிறார் நியூசிலாந்து துணை பிரதமர். கடற்தொழிலாளர்களுக்கு அவசரமாக அறிமுகமாகும் திட்டம். மீண்டும் ஒரு ரகசிய இன அழைப்புக்கு தயாராகிறதா அனுர அரசு? சபையில் ஸ்ரீதரன் கேள்வி. விடுதலை புலிகளை நினைவு கூற பாதுகாப்பு வழங்கும் அரசு, நாமல் பகிரங்க குற்றச்சாட்டு. நடுக்காட்டில் பயிரிடப்பட்ட கஞ்சா பண்ணை சுற்றி வளைப்பு. ஓய்வூதியதாரர்களுக்கு அரசு வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. தமிழரசு கட்சியை கொச்சைப்படுத்திய கடற்றொழில் அமைச்சர், பொங்கி எழுந்த aruchsuna. யாழ்ப்பாணத்தில் இளம் தவில் வித்துவானுக்கு நேர்ந்த துயரம். அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்துக்கான வானிலை முன் அறிவிப்பு. வங்கதேசத்தில் அறிமுகமாகும் ஸ்டார்லிங் இணைய சேவை. அமெரிக்காவில் சூறாவளி, இருபத்தெட்டு பேர் உயிரிழப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசு கட்சிக்கு சாராயத்திற்காக வாக்களித்தார்கள் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வெளியிட்ட கருத்து குறித்து யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் aruchsuna விசனம் வெளியிட்டுள்ளார். அத்துடன் கடற்தொழில் அமைச்சர் தமிழ் மக்களை தேசிய உணர்வு இல்லாதவர்கள் என்று இழிவுபடுத்தியதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே aruchsuna இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சி என்பது வடக்கு மாகாணத்தினுடைய தமிழ் மக்களுடைய இதயம். எங்களுடைய தேசிய தலைவர் உருவாக்கிய கட்சியொன்றை காசு, கசிப்பு, சாராயங்களுக்காக வாக்கெடுக்கின்றார்கள் என்று கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் சொன்னது இவ்வாறு இருக்கின்றது. எங்களுடைய தமிழ் மக்கள் தேசிய உணர்வு இல்லாதவர்கள். எங்களுடைய தமிழ் மக்கள் தேசிய தலைவரின் பின்னால் பயணிக்காதவர்கள். எங்களுடைய தமிழ் மக்கள் சாராயத்துக்காக வாக்கிடுபவர்கள் என்று தமிழ் இனத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக இருக்கின்றது என தெரிவித்தார். யாழில் கிருமி தொற்றினால் இளம் குடும்பஸ்தரான தவில் வித்துவான் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். ஆனைக்கோட்டை கூழாவடியை சேர்ந்த நாகையா நிரோஜன் என்ற மூன்று பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவருக்கு கடந்த பதினேழாம் திகதி உடல் சுகையினம் ஏற்பட்டது. இந்நிலையில் சிகிச்சைக்காக நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சிகளை மானிப்பாய் காவல்துறையினர் நெறிப்படுத்தினர். கிருமி தொற்றினால் உடல் கூறுகள் செயலிழந்ததால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்துக்கான பொதுவான வானிலை முன் அறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி நாடு முழுவதும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக நிலை பெற்று வருவதாகவும் மேல் சப்ரகமுவ, வடமேல், மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, புத்தளம், நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடமத்திய மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடமேல், வடமத்திய, வடக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்குடைய ஸ்டார்லிங்க் இணைய சேவை வங்கதேசத்தில் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. வங்கதேச இடைக்கால அரசு தலைவர் முகமது யூனிஸ் உடைய சிறப்பு உதவியாளர் பைஸ் அகமது இதை உறுதிப்படுத்தியுள்ளார். Starlink Residence, Starlink Distance Lite என்ற இரண்டு வகையான மாதாந்திர நெட்வொர்க் பிளான்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. பயனர்கள் முன்னூறு எம்பிபிஎஸ் வரை இணைய வேகத்தை பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வங்கதேசத்தில் ஸ்டார்லிங்க் சோதனை ஓட்டம் நடைபெற்ற நிலையில் தற்போது அது மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. முன்னதாக கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ஸ்டார்லிங்க் சேவையை வங்கதேசத்தில் வழங்க எலான் மஸ்கிற்கு முகமது யூனிஸ் அழைப்பு விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் அரசின் இணைய சேவை கொள்கைகளை ஸ்டார்லிங்க் ஏற்க மறுப்பதால் அந்த சேவைகளை அறிமுகம் செய்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களான கெண்டக்கி, மிசோரி, விர்ஜீனியாவை அடுத்தடுத்து கடுமையான சூறாவளி தாக்கியதில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த சூறாவளியினால் கெண்டக்கி மாகாணமே கடுமையான பாதிப்பை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அப்பகுதியில் மாத்திரம் ஒரு தீயணைப்பு வீரர் உட்பட பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை சூறாவளியில் நூற்றுக்கணக்கான வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் வாகனங்கள் பலவும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிசோரியின் செயின்ட் லூயிஸ் பகுதியில் மணிக்கு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசியுள்ளதோடு கனமழை மற்றும் புழுதி புயல் வீசியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக அப்பகுதி வாழ் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆயிரக்கணக்கான வீடுகள், வணிக நிறுவனங்கள் மின்சாரமின்றி இருளில் மூழ்கியுள்ளதாகவும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அமெரிக்கா முழுவதும் சில தினங்களுக்கு இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் என்றும் சூறாவளி வீசும் என்றும் வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். இதேவேளை டெக்சாஸ் மற்றும் அர்கான்ஸ் பகுதிகளுக்கு சூறாவளி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன அழிப்புக்கான நீதி கொடுக்காமல் தொடர்ச்சியாக தமிழ் மக்களை ஏமாற்றுவதுதான் தற்போதைய அரசின் நோக்கம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், மே பதினெட்டாம் திகதி கொல்லப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி வேண்டும் என மக்கள் கோரும் போது பத்தொன்பதாம் திகதி நாட்டின் ஜனாதிபதி யுத்த வெற்றியை கொண்டாடியுள்ளார். இதிலிருந்து தெளிவாக புலப்படுகின்றது கடந்த கால அரசாங்கங்களுக்கு தற்போதைய அரசு துணை செல்வதும் யுத்த உள்நாட்டு மற்றும் சர்வதேச விசாரணைகளையும் தள்ளி வைப்பதும். நாங்கள் இந்த தமிழ் மக்களுக்காக நீதி கோரினால் அரசாங்கமானது ராணுவத்தை காப்பாற்றவும் மற்றும் கடந்த கால அரசாங்கத்தை காப்பாற்றவும் போராடுகிறது என அவர் கடுமையாக சாடியுள்ளார்.
நியூசிலாந்து துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வரை இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். இந்த விஜயத்தின் போது நியூசிலாந்தின் துணை பிரதமர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய ஆகியோரையும் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் எச் எம் விஜித ஹேரத் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். இந்த சந்திப்பின் போது வர்த்தகம் மற்றும் முதலீடு, விவசாயம், கல்வி, இணைப்பு, சுற்றுலா மற்றும் விளையாட்டு ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இருதரப்பு கலந்துரையாடல்கள் நடத்தப்படும். இந்த பயணத்தின் போது துணை பிரதமர் பீட்டர்ஸ் பல தனியார் துறை மற்றும் ஊடக நிகழ்வுகளிலும் பங்கேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. துணை பிரதமருடன் நியூசிலாந்து வெளியுறவு மற்றும் வர்த்தக அமைச்சகத்தை சேர்ந்த மூன்று மூத்த அதிகாரிகளும் வருகை தர உள்ளனர். மீன்பிடி தொழிலின் வளர்ச்சிக்கு உதவுவதையும் கடற்தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு மீனவ சமூகத்திற்கான விபத்து காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ள கடற்தொழிலாளர்கள் சமூகத்தினர் தங்கள் பணியின் அபாயகரமான தன்மை காரணமாக ஆபத்துகளில் சிக்கும் நிலை அதிகமாக காணப்படுகிறது. புதிய அரசாங்கம் இந்த விடயத்தில் சிறப்பு கவனம் செலுத்தி கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் இந்த விபத்துக்கு இழப்பீடு வழங்குவதன் மூலம் முழு நேரமாக தொழிலில் ஈடுபடுவதை உறுதி செய்வதற்காக இந்த காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதாக விவசாய மற்றும் விவசாய காப்பீட்டு சபை தெரிவித்துள்ளது. வேளாண்மை மற்றும் விவசாய காப்பீட்டு சபை ஏற்கனவே பல்வேறு விவசாய மற்றும் விவசாயம் தொடர்பான துறைகளுக்கான காப்பீட்டு திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் மீனவ சமூகத்திற்கு தனித்துவமான இந்த காப்பீட்டு திட்டம் சபையால் அறிமுகப்படுத்தப்பட்ட சமீபத்திய காப்பீட்டு திட்டமாகும். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எண் இருபத்தி மூன்றாம் இலக்க மீனவர் ஓய்வூதியம் மற்றும் சமூக பாதுகாப்பு பலன்கள் திட்டம் மீனவ சமூகத்திற்கான ஓய்வூதிய திட்டங்களை செயல்படுத்த சபையில் உள்ள சட்டப்பூர்வ அதிகாரங்களின் கீழ் இந்த விபத்து காப்பீட்டு திட்டம் ஆண்டுதோறும் மீனவ சமூகத்திற்கு செயல்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கடல் தொழிலில் ஈடுபடும் போது ஏற்படும் விபத்துகள், இயலாமை மற்றும் உயிரிழப்பு போன்றவற்றின் போது பாதகமான வானிலை அல்லது வேறு ஏதேனும் அவசர நிலை காரணமாக கடல் தொழிலாளர்களுக்கு இந்த காப்பீட்டு திட்டம் நன்மைகளை வழங்கும். வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் குறித்து வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலானது தமிழ் மக்கள் மீது மீண்டும் நீங்கள் நிகழ்த்தும் ஒரு ரகசியமான கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு ரீதியான யுத்தம் என்றுதான் நான் நினைக்கின்றேன் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் அவர்களுடைய காணிகளுக்கான ஆவணங்கள் எதுவும் இல்லாத சூழ்நிலையில் கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வர்த்தமானி மூலம் அறிவித்தல் கோரப்பட்டிருப்பது அந்த மக்களை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். யுத்தம் நடந்த பிற்பாடு அவர்கள் இருக்கும் போதே தையிட்டியில் விகாரை கட்டி அந்த காணியை தருமாறு கோருகின்ற சூழலில் இவ்வாறு நாவற்குழியில் காணியை பிடித்து விகாரை கட்டி இருக்கின்ற சூழலில் ராணுவ முகாம்களுக்கு வழங்க முன்னெடுக்கின்றீர்கள் என்ற அச்சம் தோன்றியிருக்கின்றது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் உள்ள யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களை கூடுதலாக மையப்படுத்திய வகையிலேயே அங்கு இருக்கின்ற பெருமளவான ஏக்கர் காணிகளை என்ன தேவை என்பதற்கு ஒரு மறைமுகமான கருத்தியலுடன் அந்த காணிகளை அளவீடு செய்வதற்கும் அதன் உரிமையாளர்கள் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும், இல்லையேல் நாங்கள் ரத்து செய்வோம் என்ற அடிப்படையில் தான் வந்திருக்கின்றது என தெரிவித்தார்.
விடுதலை புலிகளை நினைவுகூரும் நிகழ்வுகளுக்கு பாதுகாப்பு வழங்கும் அரசாங்கம் ராணுவத்தினரை நினைவுகூரும் நிகழ்வுக்கு இடையூறு விளைவிக்கின்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாட்டின் ராணுவ வீரர்களுக்காகவும் ஒற்றை ஆட்சிக்காகவும் என்றும் நாம் முன்னிற்போம். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கொள்கைகளில் ராணுவத்தினருக்கு முன்னுரிமை இல்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்காக தனியார் விமானத்தில் வியட்நாமில் இருந்து வருகை தரும் அளவுக்கு தேர்தலுக்கு வழங்கும் முக்கியத்துவத்தை ஜனாதிபதி ராணுவ வீரர்களுக்கும் வழங்க வேண்டும். அதேவேளை யுத்தத்தில் உயிர் நீத்த படை வீரர்களை நினைவுகூரும் நிகழ்வுக்கு சகல முன்னாள் அரசு தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட வேண்டும். விடுதலை புலிகளை நினைவுகூரும் நிகழ்வுகளுக்கு காவல்துறை மற்றும் ராணுவ பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. ஆனால் ராணுவத்தினரை நினைவுகூரும் நிகழ்வுகளுக்கு அரசாங்கத்தால் இடையூறு விளைவிக்கப்படுகிறது. நல்லாட்சி அரசாங்கத்தில் ராணுவத்தினர் பழிவாங்கப்பட்டனர். புலனாய்வு பிரிவு வீழ்ச்சி அடைந்தது. அதன் காரணமாகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்றன. தற்போது பாதாள உலக குழுக்கள் தலை தூக்கியுள்ளன. புலனாய்வு பிரிவை பலவீனப்படுத்திவிட்டு தேசிய பாதுகாப்பு தொடர்பில் வகுப்பெடுப்பதில் பிரயோசனமில்லை. எனவே புலனாய்வு பிரிவை மீண்டும் பலப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்றார். மொனராகலை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் திங்கட்கிழமை கோனகனார் காவல் பிரிவுக்கு உட்பட்ட யால தேசிய பூங்காவின் புஞ்சிகந்த பகுதியில் மொனராகலை காவல் பிரிவு ஊழல் தடுப்பு பிரிவினரால் நடத்தப்பட்ட சோதனையின் போது நடுக்காட்டில் பயிரிடப்பட்ட கஞ்சா பண்ணை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இரண்டரை ஏக்கர் கஞ்சா பண்ணையில் ஐந்து முதல் ஆறு அடி உயரம் வரை கஞ்சா செடிகள் வளர்ந்திருந்தன. காவல்துறை அதிகாரிகள் வந்தபோது கஞ்சா தோட்டத்தின் உரிமையாளர் தப்பியோடிவிட்டார். அவர் அடையாளம் காணப்பட்டு அவரை கைது செய்ய காவல்துறை விசாரணைகள் தொடங்கியுள்ளன. கஞ்சா பண்ணை வெட்டப்பட்டு எரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டுள்ளது. மேலும் கஞ்சா செடியின் ஒரு பகுதி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவதற்காக கோணகனார் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த கஞ்சா பண்ணையின் சந்தை மதிப்பு சுமார் ஐம்பது மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகபட்ச நிவாரணம் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். முப்பத்தொன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னர் ஓய்வு பெற்ற அரசாங்க ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதிய சமத்துவமின்மை குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே சி அவலதுவல் எழுப்பிய வாய்மொழி கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு கூறினார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு முன்னர் ஓய்வு பெற்ற அனைத்து ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியத்திலும் உள்ள ஏற்றத்தாழ்வை நீக்க புதிய அரசாங்கம் பட்ஜெட் திட்டங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளன. ஓய்வூதியதாரர்களுக்கான மருந்துகளின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாகவும் வரவிருக்கும் பட்ஜெட்டில் ஓய்வூதியதாரர்களின் பிரச்சினைகள் குறித்து மேலும் கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியம் வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டது. படிப்படியாக அதை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. எந்தவொரு ஓய்வூதியதாரரும் பாரபட்சம் காட்ட அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஜூலை முதலாம் தேதி ஓய்வூதிய திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்றார்.